உக்ரைன்ல இருந்து ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய தகவல்களானது இப்போ வெளியில வந்துட்டு இருக்கு. ரஷ்யாவோட கிரீமியாவில் இருக்க முக்கியமான ஒரு ஏர்பேஸான ஜான்கோய் ஏர்பேஸை கிரீமியாவில் வச்சு உக்ரைன் அட்டாக் பண்ணிட்டாங்க. அதில் ரஷ்யாவோட S400 அழிச்சிட்டோம், ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் குடவுன் அழிச்சிட்டோம், ரஷ்யாவோட Su-25 வகை விமானங்கள் அழிச்சிட்டோம், ரஷ்யாவோட Ka-52 helicopters, ரஷ்யாவோட Mi-8 ஹெலிகாப்டர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த ஒரே அட்டாக்ல அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கிளைமை தூக்கி உக்ரைன் வச்சிருக்க டைம்ல இதுக்கு அமெரிக்காவோட ATACMS தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கிளைமை முன் வச்சிருக்க டைம்ல இப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நிறைய எவிடன்சஸையும் உக்ரைன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ரஷ்யாவுக்கு இந்த அளவுக்கு இழப்புகளை இந்த உக்ரைன் ஏற்படுத்தியிருக்காங்களா, இல்லைனா ஏற்கனவே ஒரு இடத்துல ரஷ்யா அபண்டன் பண்ணி விட்டு போன ஒரு S-300ஓட லான்ச்சரை அடிச்சுட்டு இது S400ன்னு சொன்ன மாதிரி உக்ரைன் திரும்ப இதை வெறும் ஒரு ப்ரொபகண்டாவாக பண்றாங்களான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயமா, 2 நாளைக்கு முன்னாடி கிரீமியாவில் இருக்க ரஷ்யாவோட ரொம்பவே முக்கியமான ஏர்பேஸான இந்த ஜான்காய் ஏர்பேஸ்ன்றது உக்ரைனோட ATACMS தாக்குதலுக்கு உள்ளாகுது. இதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல பல வெடி விபத்துகளானது ஏற்படுது. அதோட போட்டோ விஷுவல்ஸ் எல்லாமே ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. இதை முடிச்சதுக்கு அப்புறமா உக்ரைனோட மினிஸ்ட்ரி என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யாவுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இழப்புகளை நாங்க இந்த யுத்தத்துல ஏற்படுத்திட்டோம். ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த ஒரு குடவுனையும் அந்த ஏர்பேஸையும் நாங்கள் அடிச்சிட்டோம். இதுல ரஷ்யாவோட பல ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் ரெடி டு லான்ச்ன்ற கேட்டகரியில இருந்தது அழிக்கப்பட்டுருச்சு. அதே மாதிரி ரஷ்யாவோட 3 Su-25 வகை விமானங்கள், ரஷ்யாவோட ஒரு S-400 ஒட்டுமொத்த காம்ப்ளெக்ஸ், அதே மாதிரி 10 Mi-8 helicopters, 3 ரஷ்யாவோட Ka-52 alligator ஹெலிகாப்டர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த ஒரே தாக்குதலை நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பெரிய பிம்பத்தை இன்டர்நெட் முழுக்க உருவாக்கிட்டாங்க. இதுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி அந்த இடத்துல இருந்து ஒரு சில விஷுவல்ஸ் ஆனது ரிலீஸ் ஆகுது. ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட லான்ச்சர் ஒன்று டேமேஜ் பண்ணப்பட்டு அந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க மாதிரி நிறைய போட்டோ எவிடன்ஸையும் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா நிறைய பேர் டீகோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே S-400 இந்த சிஸ்டம்ஸால அழிச்சிருக்க முடியுமா, ATACMS இந்த அளவுக்கு பெரிய தாக்குதலை நடத்த முடியுமான்னு சொல்லிட்டு விசாரிச்சு பார்க்குறப்ப தான் தெரியுது, அமெரிக்காவால் கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள்லேயே ரொம்ப டெட்லியா இருக்க ஆயுதம்னா அது இந்த ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய ATACMS தான். உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கேம் சேஞ்சராகவே இன்னைய வரைக்கும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல இருந்திருக்கு. உக்ரைன் பெரும்பாலும் இந்த ஆயுதங்களை ரொம்பவே முக்கியமான டைம்ல தான் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த ஆயுதமானது உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜா மாறிக்கிட்டு இருக்குன்னா, இதோட ரேஞ்ச் வந்து 160 கிலோமீட்டரும் கூட. அப்படின்னா சேஃபான டிஸ்டன்ஸ்ல இருந்தே இந்த வகையான ஏவுகணைகளை உக்ரைனால ஃபயர் பண்ண முடியும். சரி, இதை ஃபயர் பண்ணிட்டாங்க, சரி ரஷ்யாவால இதை இன்டர்செப்ட் பண்ண முடியாதா, S-400ஆல இதை இன்டர்செப்ட் பண்ண முடியாதான்னு கேட்டீங்கன்னா, S-400 பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்டுக்கு 4.6 கிலோமீட்டர் பர் செகண்ட், அப்படி இல்லைன்னா ஒரு 9 கிலோமீட்டர் பர் செகண்ட்னு வரக்கூடிய டார்கெட்ஸை கூட இந்த S400ஆல இன்டர்செப்ட் பண்ண முடியும். அதே மாதிரி 600 கிலோமீட்டர்ல இருக்க எந்த ஒரு டார்கெட்டாக இருந்தாலும் 300க்கும் அதிகமான டார்கெட்ஸை இதனால் ட்ராக் பண்ண முடியும். 400 கிலோமீட்டர்ல வச்சு அந்த டார்கெட்ஸை எங்கேஜ் பண்ண முடியும். உலகத்துல எந்த ஒரு டிஃபென்ஸ் லவர் கிட்ட கேட்டாலும் இல்லை எந்த ஒரு மிலிட்டரி அனலிஸ்ட் கிட்ட கேட்டாலும் S400க்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி இடத்தை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கட்டிங் எட்ஜ் இருக்க மிலிட்டரி எக்யூப்மெண்ட்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த மிசைல் சிஸ்டமால ஈஸியா இந்த ஏவுகணைகளை தடுத்து நிறுத்த முடியும். ஆனா உக்ரைன் இந்த இடத்துல யூஸ் பண்ற டாக்டிக்ஸ், அது மட்டும் இல்லாம அவங்க லான்ச் பண்ணக்கூடிய அந்த மெக்கானிசம் தான் இந்த S400களுக்கு பிரச்சனையா மாறுது. உக்ரைன் இதை ரொம்பவே டீப்பா உக்ரைனியன் டெரிட்டரிக்குள்ள இருந்து லான்ச் பண்ணாலும் இது கூடவே பல டீகாய்ஸையும் இந்த உக்ரைனியன்ஸ் லான்ச் பண்றாங்க. இப்படி ஒரு தாக்குதலானது இந்த பேஸை நோக்கி வரப்போ அங்க இருக்கக்கூடிய இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்ன்றது ஆக்டிவேட் பண்ணப்படுது. S400க்கு என்னதான் இந்த டீகாய்ஸை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் அந்த எபிலிட்டின்றது இருந்தாலும் அதிகமான டீகாய்ஸ் உள்ள வரப்போ இந்த S400 by தியரிட்டிக்கலா பை பிராக்டிக்கலா இந்த ரெண்டு விஷயத்துலையுமே கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. சரி, அப்படின்னா இந்த ATACMS அந்த மிசைல் வந்து S400 அழிச்சிடுமான்னு கேட்டீங்கன்னா S400 இருந்தது தனியாக நிறுத்தப்பட்டிருக்காது. அதை சுற்றி அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்குன்னு சொல்லிட்டு S400 மற்ற இடங்களை பாதுகாக்கிறதுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த S400 பாதுகாப்பு கொடுக்கறதுக்காகவே பன்ஷர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதை சுற்றி நிறுத்தி வச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டினா தான் ஒரு மிசைலாச்சும் போயிட்டு அது மேலே அழிக்க முடியும். அப்படியே போயிட்டு ஒரு மிசைல் அதை அழிச்சாலும் அந்த ஒரே ஒரு லான்ச்சரை மட்டும்தான் அதனால டேமேஜ் பண்ண முடியும். ஒருவேளை உக்ரைன் சொல்ற மாதிரி இது எல்லாத்தையும் தாண்டி போயிட்டு அந்த ஒரு மிசைலானது இந்த இடத்துல விழுந்து வெடிச்சிருந்தாலும் ஏதாச்சும் ஒரு லான்ச்சரை மட்டும்தான் அதனால டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கும். இந்த போட்டோவை இன்னும் யாரும் இண்டிபெண்டாக வெரிஃபை பண்ணல. உக்ரைன் மட்டும்தான் இது ஒரு பெரிய கிளைமா வச்சிருக்காங்க. இதை வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இது உண்மையிலேயே இப்படி ஒரு அட்டாக்ல இது மொத்தமா அழிக்கப்பட்டிருக்கா, இல்ல எப்பவும் போல ஏற்கனவே வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல வேற ஏதாச்சும் ஒரு லான்ச்சர் ஆனது டேமேஜ் பண்ணப்பட்டு S300 மாதிரியான லான்ச்சர்ஸ் டேமேஜ் பண்ணப்பட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு போட்டோவா எடுத்து உக்ரைன் கொடுத்துருக்காங்கன்றது தெளிவாக தெரிய வரும். ஆனால் ஒரு சில இழப்புகளானது அந்த பேஸோட முக்கியமான பகுதிகளில் அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த ஒரு சில ஸ்டோரேஜ் குடவுன்ஸ்லையும் நடந்திருக்கு. சில இடங்கள்ல அந்த ரன்வேஸ் ஆனது டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு. இதுல மற்றபடி எந்த ஒரு பெரிய லாஸும் ரஷ்யாவுக்கு அந்த இடத்துல ஏற்படலை. உக்ரைன் சொல்லியிருக்க மாதிரி இந்த அளவுக்கு அதிகமான விமானங்களையும் அந்த அளவுக்கு அதிகமான ஹெலிகாப்டர்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமேலாம் இந்த அட்டாக்ல அழிக்கல. ஒரு சில இழப்புகளை ஏற்படுத்தியிருக்காங்களே தவிர பெருசா எதையும் அவங்களால பண்ண முடியல. ஏன்னா ஏற்கனவே ஒரு பக்கம் ஜெலன்ஸ்கி அவர்கள் உதவிகள் தேவைன்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்க அதே டைம்ல இப்படி ஏதாச்சும் பண்ணாவது இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஓகே உக்ரைன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, உக்ரைன் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் ஆகுறாங்க, ரஷ்யாவுக்கு இழப்புகளை ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியாச்சும் உதவிகளை கொடுத்துட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அந்த உதவிகளை கேட்கறதுக்காக தான் இப்படி ஒரு தாக்குதலையும் பண்ணியிருக்காங்க. நீங்க நல்லா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து ஒருத்தர் வந்து நமக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ எந்த ஒரு ப்ராக்ரஸையும் காட்டலன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தது போய் அவங்க கிட்ட பேசணும்னா நமக்கு இருக்க ஒரே வழி நாங்கள் இதை பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ப்ராக்ரஸை நம்ம காட்டணும். அப்படி ஒரு விஷயத்துக்காக தான் இதையும் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அட்டாக் பண்ணியிருக்காங்க உண்மைதான். ஆனால் இவங்க சொல்ற அளவுக்கு இழப்புகளை அந்த அட்டாக்ல அவங்களால ஏற்படுத்த முடியல. ஒட்டு மொத்தமாக அந்த மிசைல் காம்ப்ளெக்ஸ் எதையுமே இவங்களால அழிக்க முடியல. இதை கூட விட்டுறலாங்க. ஆனால் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை அந்த இடத்துல வச்சு அழிச்சிட்டோம்னு சொன்னாங்க பாருங்க, அதை மட்டும் யாராலையும் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா நார்மலாக இந்த மாதிரி ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை ரஷ்யா அவங்களோட ஏர்கிராஃப்ட்ஸ் மூலியமாக தான் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் இந்த மாதிரி ஒரு சேஃப் இல்லாத வேர் ஹவுஸ்லயோ இல்லை குடவுன்லையோ ரஷ்யா ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டாங்க. ரொம்பவே ஹைலி ப்ரொடெக்டட், ஹைலி சொபிஸ்டிகேட்டடான இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை ரஷ்யா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்டாக் பண்ணது உண்மையா இருந்தாலும் இந்த அளவுக்கு இழப்புகளை உக்ரைனால ஏற்படுத்த முடியலன்றது தான் இந்த இடத்துல ஒரு உண்மையா இருக்கு. S400லாம் இவங்க ஒட்டு மொத்தமாக அழிக்கல, அழிச்சிருக்கவும் வாய்ப்பு இல்லை. ஏதாச்சும் ஒரு சில லான்ச்சர்ஸை, ஏதாச்சும் ஒரு லான்ச்சரை வேணா அழிச்சிருப்பாங்க. ஒரு சில லான்ச்சர் சொல்றது கூட தப்பு. ஏதாச்சும் ஒரு லான்ச்சரை இவங்களால டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கலாம். அதுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்தால் தான் இது எல்லாத்தையுமே நம்மளால தெளிவாக சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தாக்குதல் எல்லாம் போயிட்டு இருக்க இதே டைம்ல இன்னைக்கு இந்த செசவ் யாருன்னு ஒரு இடத்த பத்தி நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். அந்த இடத்துல ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் ரஷ்யாவோட ட்ரூப்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு மொத்தமாக அந்த நகரத்தை இப்போ ரஷ்யா என்சர்க்கிள் பண்ணி முடிச்சிட்டாங்க. உக்ரைனோட சோல்ஜர்ஸ் வெளியில போறதுக்கு ஒரு குட்டி பேசேஜ் மட்டும்தான் இருக்கு. அதை பயன்படுத்தி அவங்க வெளியில போகலனா இன்னமும் ஒரு சில மணி நேரங்களில் ஒட்டு மொத்தமாக சுற்றி வளைச்சு சாலிடாரில் ஏற்பட்ட மாதிரி ஒரு பெரிய இழப்பானது இந்த உக்ரைனுக்கு இப்போ ஏற்பட போகுது. செசிவியார் என்ற அடுத்த நகரம் ரஷ்யாவோட கைகளில் போய்கிட்டே இருக்கு. ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துடும். இந்த வீடியோ நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. உக்ரைனால இந்த S400 அழிச்சிருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை எப்பவும் போல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கிட்ட உதவிகள் கேட்கறதுக்கான ஜஸ்ட் ஒரு நாடகம் இதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கனாலும் அது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.